தொழில் வளர்ச்சியை பத்தி பேசக்கூடிய நேரத்துல கடலூர்ல சிப்காட் அமைய வந்து பாமக கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்குது.
நீங்க அங்க வீடு ஷிஃப்ட் பண்ணிக்கிறீங்களா? பண்ணுவீங்களா? இல்ல, நான் சும்மா கேட்கறேன். ஏன்னா கடலூர் சிப்காட் என்பது இப்போ 2400 ஏக்கர் பரப்பளவில் இருக்கு, இப்ப இருக்கு. அந்த கடலூர் சிப்காட் வந்து முழுக்க முழுக்க கெமிக்கல் சிப்காட், கெமிக்கல் தயாரிக்கின்ற ஒரு சிப்காட். என்ன, இந்தியாவில் உள்ள அத்துணை பெரிய கெமிக்கல் ஃபேக்டரி அங்கதான் இருக்கு. இந்தியாவில் முதல் முதலாக டயாக்சின் தாய்ப்பால்ல இருக்குன்னு கண்டுபிடிச்ச இடம் கடலூர் டவுன். தாய்ப்பால்ல இளநீர்ல வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அது முறை நீங்க இளநீர் குடிச்சீங்கன்னா போய் தயவுசெய்து குடிச்சிட போறீங்க கடலூர்ல. டயாக்சின் என்றால் அது ஒரு நச்சு பொருள், கேன்சர் ஃபார்மிங் கெமிக்கல். அது உண்டாகும், கேன்சர் உண்டாகும். தாய்ப்பால்ல இருக்கு. காரணம், கடலூர் சிப்காட் வந்து இந்தியாவிலே one of the black spots of pollution. நிலத்தை அழிச்சிட்டாங்க, மண்ணு சுத்தமா அழிச்சிட்டாங்க, காத்தை அழிச்சிட்டாங்க, தண்ணியை முழுக்க அழிச்சிட்டாங்க. இதுக்கு நாங்க எத்தனையோ போராட்டங்கள் நாங்க பண்ணோம், எத்தனையோ முறை கோர்ட்டுக்கு போனோம். அதன் பிறகுதான் ஓரளவு கட்டுப்பாடு. ஏன்னா நீங்க இதுக்கு முன்பு நீங்க ஒரு 15-20 வருஷம் முன்னாடி கடலூர் பக்கம் போனீங்கன்னா நாத்தடிக்கும். இப்போ அந்த நாத்தம் குறைஞ்சிருச்சு, ஆனா பொல்யூஷன் குறையல. மழை காலத்துல எல்லாத்தையும் விட்டுடுறாங்க, ராத்திரில எல்லாம் விட்டுடுறாங்க, எல்லாம் இப்படிதான் இருக்குது. அதில் இவ்வளோ பாதிப்பு இருந்தும் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எந்த நடவடிக்கை எடுக்கல, யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ எதுக்கு இன்னொரு எக்ஸ்பான்ஷன் கேட்கறேன் நான். அங்க
சார், நீங்க ஆந்திராவோட ஒப்பிட்டு நிறைய பேர்.
எக்ஸ்பான்ஷன் நீங்க அங்க ஏன் பண்றீங்க? அங்க வந்து விவசாய மண்ணை நாசப்படுத்துறீங்க. ஏன் ராமநாதபுரத்தில் எக்ஸ்பான்ஷன் எடுத்துட்டு போங்க, தூத்துக்குடியில் எக்ஸ்பான்ஷன் பண்ணுங்க, அங்க தரிசு நிலம் நிறைய இருக்குது. அங்க மதுரை கங்கை கொண்டால எடுத்துட்டு போங்க, நாங்குநேரியில் எடுத்துட்டு போங்க. அது ஏன் இங்க தான் வரணும்? அங்கேயும் எல்லாமே போர்ட்ஸ் இருக்கு, சீ போர்ட்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஹார்பர் இருக்கு அங்க. விவசாய நிலத்தை ஏன் அழிக்கணும்? விவசாய நிலத்தை அழிச்சு தொழில் நாங்க கொண்டு வந்தோம்னா அது முன்னேற்றம் கிடையாது. It is not development. We are against that. அது எவ்வளோ பெரிய தொழிற்சாலையெல்லாம் இருக்கட்டும், சோறு போடுற மண்ணை அழிச்சு எந்த தொழிற்சாலையும் கொண்டு வரக்கூடாது. இதுதான் எங்களுடைய பாலிசி. என்எல்சியில் நீங்க என்எல்சி நீங்க சொல்றீங்க, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன், இது கிட்டத்தட்ட 1956லேருந்து இயங்கிட்டு வருது, 66லேருந்து ப்ரொடக்ஷன் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் நிலத்தை அழிச்சிடுச்சு. அண்ட் அவங்க பேங்க், லேண்ட் பேங்க்குன்னு வச்சிருக்கிறாங்க, இன்னொரு 30,000 ஏக்கர் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் அவங்க இன்னொரு எக்ஸ்பான்ஷன் தேர்ட் மைன்ஸுக்கு எங்களுக்கு இன்னும் 12,500 ஏக்கர் வேணும். 26 கிராமம், 12,500 ஏக்கர். அந்த 12,500 ஏக்கரும் டெல்டா நிலம். 12,500 ஏக்கர்ல கிட்டத்தட்ட 8,000 ஏக்கர் காவேரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் வருது. நெல்லு 3 போகம் நெல்லு விளையிற பூமி அது.
என்எல்சி இப்ப தேவையா? என்எல்சியே தேவையில்லை. அப்ப வேண்டி அப்ப தேவைப்பட்டது. இப்ப தான் renewable energy, alternate source of energy, solar, wind energy, hydro energy, sea கரண்ட்ல தயாரிக்கிற எனர்ஜி எல்லாமே இப்ப போயிட்டா உலகம் முழுவதும் போயிட்டு இருக்கா. இன்னும் நீங்க லிக்னைட்டை தோண்டி, மண்ணை தோண்டி லிக்னைட்டை எடுத்து அதை எரிச்சு பொல்யூஷன் பண்ணி அதுல கரண்ட் வேண்டாம். தமிழ்நாட்டினுடைய மொத்தம் மின் தேவைகள் வந்து 18,000 மெகாவாட் மின் தேவைகள், டிமாண்ட். சப்ளை எவ்வளவு தெரியுமா? 36,000 மெகாவாட். நீங்க சப்ளை டிமாண்டோட சப்ளை 2 மடங்கு அதிகமா இருக்கிற நேரத்துல எதுக்கு என்எல்சி கிட்ட நீங்க வாங்குறீங்க? என்எல்சி ஏன் நீங்க எக்ஸ்பான்ஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க? இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள், அதாவது மதுரையில் வந்து அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் வந்து வரக்கூடாதுன்னு முதலமைச்சர் அவர் உச்ச இதுல சட்டசபையில ஆவேசமா பேசினார். நான் என்னுடைய முதலமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல, அரிட்டாப்பட்டி மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் வரவிட மாட்டேன். அதே போன்று திருவாரூர் பகுதியில் அங்க நிலக்கரி சுரங்கம், அதுக்கு எதிர்த்த முதலமைச்சர் நானும் டெல்டாக்காரன், நிச்சயமா வரவிட மாட்டேன். ஆனா இதே முதலமைச்சர் கடலூர் மாவட்டத்தில் என்எல்சி 3வது சுரங்கம் நான் வரவிட மாட்டேன் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் வாயில ஏன் வரமாட்டுது? ஏன்? அங்க இருக்கிற மக்கள் அப்படியா? இல்ல அங்க இருக்கிற மக்கள் சமூகம், அந்த சமூக மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்க அதனாலயா? இல்ல அது என்ன கடலூர் தானே அப்படியா? அந்த மனநிலையிலையா? அது சோறு போடுற மண்ணு தானே அதெல்லாம். அதுல அந்த மாவட்டத்தில் தான் வேளாண் துறை அமைச்சர் இருக்கிறார். அந்த மாவட்டத்தில் அவரு அந்த வேலையை விட்டுட்டு நிலத்தை வந்து என்எல்சிக்கு வித்து கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு வேளாண் மண்ணை பாதுகாக்கிறது தான் வேளாண் துறை அமைச்சருடைய வேலை. அதை விட்டுட்டு என்எல்சிக்கு நீங்க சாதகமா ஏன் பண்றீங்க? என்ன காரணம்? என்எல்சியே வேண்டாம். அவங்க தயாரிக்கிற மின்சாரம் எவ்வளவு? 2200 மெகாவாட் மொத்தம். தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, கேரளாவில் கொடுத்துட்டு மீதி நமக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க. இது எதுக்கு அந்த மாவட்ட மக்கள் வந்து 8 அடியில இருந்த நீர் கடலூர்ல இன்னைக்கு 800 அடிக்கு போயிடுச்சு என்எல்சினால. டயாக்சின்ல இருந்து எல்லாமே, சல்பர் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு எல்லாமே அந்த மாவட்ட மக்கள் இன்னைக்கு வந்து அவ்வளோ நெருக்கடியில் இருக்காங்க. சுற்றுச்சூழல் மாசுல நெருக்கடியில் அவ்வளோ மோசமா இருக்கு. என்எல்சியில பாத்தீங்கன்னா மெர்க்குரி 200 ஸ்டாண்டர்ட் மெர்க்குரி 200% மேல இருக்கு மெர்க்குரி அங்க இருக்கிற தண்ணியில 200% மேல. அதை குடிச்சுன்னு தான் இருக்காங்க அந்த தண்ணியை.
அப்போ இதுதான் தொழில் வளர்ச்சியா? இதுதான் வளர்ச்சியா? உங்க வளர்ச்சியா? மக்களை சாகடிச்சுட்டு தொழிற்சாலையில கொண்டு வந்துடணும். விவசாய மண்ணை சாகடிச்சுட்டு தொழிற்சாலையில கொண்டு வந்துடணும். நாளைக்கு சாப்பாடுக்கு வியட்நாம், தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் அவங்க கிட்ட பிச்சை எடுக்கணும். ஐயா நாங்கெல்லாம் எங்க மண்ணெல்லாம் அழிச்சிட்டோம் ஐயா, எங்களுக்கெல்லாம் தொழிற்சாலை பெருசு பெருசா கொண்டு வந்துட்டேயா, சாப்பாட்டுக்கு வழி இல்லையான்னு.